அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, 2 நாட்களுக்கு முன்னால் கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி நிறைய பேர் இறந்து விட்டார்கள். அந்த தகவல் முரண்பட்ட தகவல்களாக எவ்வளவு என்பதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார்கள். 40லேருந்து 50க்குள்ளே ஒவ்வொருத்தரும் ஒரு நம்பரை போடுறாங்க. அது இறுதியாக அந்த மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவங்கெல்லாம் திரும்பி வந்ததுக்கு பிறகு தான் இறுதியான நம்பர் தெரியும். 40 50 இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. இந்த விஷயம் வந்து ஒரு கள்ளச்சாராயம் குடித்து இறந்ததுனால ஒரு பெரிய நம்பரில் இறந்துருக்காங்கல்ல, அதனால் பெரிய ஒரு பாரதூரமான ஒரு விலை மக்கள்கிட்ட ஒரு கொந்தளிப்பை கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இதில் அடிப்படையான ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ள வேண்டும். இந்த கள்ளச்சாராயங்கிறான கள்ளச்சாராயம் என்ன, நல்ல சாராயம்டா என்ன, ரெண்டுமே சாராயம்தான். கள்ளச்சாராயம் என்றால் அரசாங்கத்துக்கு தெரியாமல் காய்ச்சினா அதுக்கு வந்து கள்ளச்சாராயம், அரசாங்கமே காய்ச்சினா நல்ல சாராயம். ரெண்டுலேயுமே என்னது, அதே போதை தான் வரப்போகிறது. அரசாங்கம் மிக்க டாஸ்மாக்கும் அதுவும் சாராயம்தான். அதில் கலக்கக்கூடிய எத்தனால்னு சொல்கிறாங்களே, எத்தில் ஆல்கஹால்னு, அதுவும் நரம்பு மண்டலத்தை பாதித்து காலப்போக்கில் அவனுக்கு என்ன செய்யும், கேடு தான் செய்யும். ஆரம்பத்தில் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உடலுடைய நுரையீரலிருந்து கல்லீரலிருந்து பார்வையிலிருந்து எல்லா நரம்பு மண்டலங்களும் பாதிக்கப்பட்டு அந்த நேரத்தில் அவனுக்கு ஏதாவது சந்ததிகள் உருவாகுமையானால் பலவீனமான சந்ததிகளை விட்டுட்டு போகக்கூடியவனாக என்ன செய்கிறான், ஒரு மனிதனை ஆக்கக்கூடியது தான் இந்த போதை பொருள். இந்த போதை பொருளுக்கு பழக்கமானவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அங்கே டாஸ்மாக்கில் தான் இருக்குது, வாங்கி குடிக்க வேண்டியது தானே. அவன் எதுக்காக இந்த மாதிரி கள்ளச்சாராயத்துக்கு போகிறான்னு சொன்னால், டாஸ்மாக்கில் விலை கூட. அந்த காலத்தில் வந்து பாண்டிச்சேரி பக்கமெல்லாம் வந்து கள்ளுக்கடைன்னு வச்சுருப்பாங்க. கள்ளுக்கடைன்னா பனைமரத்துலேருந்து நேரடியாக இறக்கி அதை வைக்க, அது விலை கம்மி. அது இப்போ டாஸ்மாக்லாம் என்ன நவீனமான ஒரு சாராயம், விலை கூட. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமாக வைக்கிறாங்க எம்ஆருக்கு மேலேன்னு பஞ்சாயத்து வருது. அப்போ என்ன எவ்வளோ விலை வச்சுருப்பாங்கன்னு பாருங்கள். அப்போ அந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளானவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த போதை இல்லாமல் அவனுக்கு இருக்க முடியலை. அதே நேரத்தில் டாஸ்மாக்கில் உள்ள விலை ஜாஸ்தியாக இருக்குது, அவ்வளோ ரூபா கொடுத்து வாங்க முடியலை. அப்போ என்ன செய்கிறான்னா, இதை போதைப் பொருளை கம்மியாக கிடைக்குமா என்று பார்க்குறான். அந்த கம்மியாக யார் கொடுக்குறான்னா, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்கிறான்ல, அவன் கம்மியான விலை கொடுக்குறான். எதுக்கு அங்கே போகிறான், கிடைக்காமையே போகிறான்? விலை கூட விலை கம்மி, அதான் மேட்ரு. கிடைக்கலன்னு போகல, டாஸ்மாக் அங்கேயும் இருக்க தான் செய்யுது. நினச்சா வாங்கி குடிக்கலாம். 100 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு பதிலாக 10 ரூபாய்க்கு பாக்கெட் வாங்கி குடிச்சிடலாம் சாராயம். 10 ரூபாய்க்கு கிடைச்சா சீப்பாக தானே இருக்குது. அந்த போதையில் மூழ்கி போயிட்டான், அது இல்லாமல் இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஆக்கிட்டீங்க. ஒரு சமூக தலைமுறை இணைஞ்சிட்டீங்க, அந்த மதுபானத்துக்கு பழக்கிட்டீங்க. மதுபானம்னா என்னன்னு தெரியாத ஒரு மாநிலத்தில் நீண்ட நெடுங்காலமாக நீங்கள் மதுபானத்துக்கு மக்களை பழக்கி அது இல்லாமல் வாழ முடியாதுங்கிற அளவுக்கு ஆக்கிட்டீங்க. அப்போ போதுமான வருவாய் இல்லைன்னா என்ன செய்வான்னு கேட்டால், கம்மியான காசுக்கு கிடைச்சுன்னு சொன்னால் அதை வாங்கி குடிக்கத்தான் செய்வான். அந்த அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னா, சில பேர் இதை பயன்படுத்தி கொண்டு கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க. அந்த கள்ளச்சாராயம்னா என்னன்னு கேட்டால், இந்த சாராயம் போதை தருவதற்காக வேண்டி எத்தனால்னு சொல்கிறாங்கல்ல, எத்தனால் என்பதை கலக்கிறாங்க. இப்போ விற்கிற டாஸ்மாகாக இருந்தாலும் சரி, வேறு வேறு கல் சாராயம்னு விற்கிறாங்கல்ல, அதாக இருந்தாலும் சரி, எத்தனாலுங்கிற ஒரு ஆல்கஹாலில் ரெண்டு வகையான ஆல்கஹால் இருக்குது. எத்தனாலுங்கிற ஒரு ஆல்கஹாலை வந்து கலக்கிறான், அதுவும் கேடு தான். ஒரு குறிப்பிட்ட அளவில் அவன் கலக்கிறதுனால கேடு வந்து உடனே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை என்ன செய்யும், ஒரு ஆசிட் இருக்குன்னு ஆசிட் வந்து அரிசி எடுத்துரும். அந்த ஆசிட்டை தண்ணியில் கலந்து ரொம்ப கம்மியாக்கி இந்த பாத்ரூம் கழுவுறதுக்காக போடுறோம்ல, அது கையெல்லாம் ஒன்றும் செய்யாது. ஆனால் அந்த தரையுடைய தரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அரிசிக்கிட்டே வந்துடும். அந்த மாதிரியான அடிப்படையில் எத்தனாலும் என்ன செய்யுதுன்னா கெடுதி தான். எப்போ போதைக்காக வேண்டி அதை கலக்கிறானோ அதுவும் கெடுதி தான். கொஞ்சம் காலப்போக்கில் என்ன செய்யும், அது வேலை செய்யும். அதே நேரத்தில் வந்து மெத்தனால்னு ஒரு அதுவும் ஆல்கஹால் தான், அதுலேயும் போதை வரும். இந்த மெத்தனாலுங்கிறது வந்து ரொம்ப விலை கம்மி. எந்தளவு கம்மின்னு கேட்டால் ஒரு லிட்டரே வந்து 20 ரூபா தான். மெத்தனாலுங்கிற அந்த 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 ஆல்கஹால் வந்து ஒரு லிட்டருடைய விலை எவ்வளவு? 20 ரூபா தான். அந்த ஒரு லிட்டரெல்லாம் ஒரு ஆள் குடிக்க முடியாது. 30 மில்லி குடித்தாலே நீங்கள் காலி ஆயிடுவீங்க. மெத்தனால் என்பதை 30 மில்லி நீங்கள் குடித்தாலே என்ன ஆயிரும், ஆள் அவுட் ஆயிடுவீங்க. 10 மில்லி குடிச்சீங்கன்னா கண் பார்வை போயிடும். அந்த மெத்தனால் என்பதில் வந்து உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட அளவு எவ்வளோன்னு கேட்டால் 2 மில்லி தான். 2 மில்லி அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே பாதிக்காது. அப்போ ஒரு லிட்ரு வாங்கினான்னு சொன்னால் 200 மில்லியில் ஒரு 2 மில்லி போட்டான்னு வைங்க, அதுவே போதையை தந்துடும். அப்போ ஒரு லிட்ரு வாங்கினான்னு சொன்னால் அது பல ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுடலாம். அதை 200 மில்லி 200 மில்லி 200 மில்லி பாக்கெட்டாக போட்டு 10 10 ரூபாய்க்கு விற்றான்னு வைங்க. 200 மில்லிக்கு ஒரு 2 ml இந்த ஃபில்டரில் எடுத்து 2 ml போட்டான்னு வைங்க. அந்த கணக்கில் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒன்றும் செய்யாது. ஆனால் செய்யும், பெரிய பாரதூரமான கேடு வராது. பரிந்துரைக்கப்பட்ட அளவுன்னு சொல்லி 2 mlன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த மெத்தனாலுங்கிறத என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு லிட்டர் வாங்குவாங்க. ஒரு லிட்டரு வாங்கி என்ன செய்வாங்க, 2000 லிட்டரு தண்ணீரில் அதை ஊற்றி அதை கலந்து கொடுத்தாங்கன்னு சொன்னால், அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இவ்வளோ நாளாக. கலந்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதுலேயும் போதை வரும். ஏன்னா கொஞ்சம் அளவு தான், 2 மில்லி தானே கலக்கிறான். ஒரு 200 மில்லி ஒரு பாக்கெட்டில் 2 மில்லி கலந்துருக்கும். அந்த 2 மில்லி என்பது உடனடியாக சாவடிக்காது, உடனடியாக பாதிப்பு ஏற்படுத்தாது. உள்ளுக்குள்ளே இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், வேலை செய்யும். எத்தனை நாள் மாதிரியே தான். அப்போ இவன் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, இதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இது சீப்பாக அவனுக்கு கொடுக்க முடியும். அவன் ஏன் 10 ரூபாய்க்கு கொடுக்க முடியுது?
வெறும் தண்ணியில் ரெண்டு ml போட்டால் முடிஞ்சு வச்சுக்கதை. 2 ml மெத்தனாலை போட்டான்னு சொன்னால் அது போதைப் பொருளாக இருக்கும். கும்முன்னு போதை ஏற ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன செய்கிறான் இவனுக்கு 10 ரூபாயில் சாராயம் கிடைக்குதுல்ல, 300 ரூபா 200 ரூபாய்க்கு குடிக்கிறதுக்கு பதிலாக 10 ரூபாய்க்கு பாக்கெட் தண்ணி விற்கிறதுல, அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா பாக்கெட் சாராயத்தை வந்து விற்கிறாங்க. இது தொடர்ச்சியாக விற்கிறாங்க. அப்படி விற்கும் பொழுது ஏதோ ஒரு கவனக்குறைவில் கொஞ்சம் கூட ஊற்றிட்டானுங்க. மெத்தனால் இது நடந்துக்கிட்டே இருக்கிற, புதுசாக நடக்கலை. இது வந்து அரசாங்கம் தடை செஞ்சு இருந்து அதுக்குன்னு போலீஸ் இருக்குது, அதுக்குன்னு கண்காணிப்பு கொடுக்கலாம் இருக்குது. இருந்தும் கூட தொடர்ச்சியாக பல பகுதிகளில் இந்த சாராயம் கிடைக்கிறது. எந்த சாராயம்? மெத்தனால் கலந்த சாராயம் வந்து 10 ரூபா பாக்கெட்டாக அங்கங்கே என்ன செய்யப்படு, விற்கப்படுகிறது. ஏழைகள், இந்த போதைக்கு அடிமையாகி போன ஏழைகள் வந்து பொருளாதாரத்தை கணக்கு பண்ணி அந்த மெத்தனால் கலந்ததை வாங்கி குடிக்கிறாங்க. அந்த 2 mlக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அதனுடைய பாதிப்பு உடனே தெரியாது. அதுவும் பாதிப்பு தான், உடனே தெரியாது. அது 10 வருஷம் 5 வருஷத்துக்கு பிறகு தெரிய ஆரம்பிக்கும். அந்த 2 mlங்கிறது 10 ml போனால் கண்ணு போயிடும், 30 ml போனால் ஆளே போயிடுவான். அப்போ இதில் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அதை ஊற்றும் போது கொஞ்சம் ஜாஸ்தியாக 2 லிட்டருக்கு பதிலாக 20 லிட்டர் ஊற்றிட்டான்னு வைங்க, முடிஞ்சு வச்சு கதை. ஏதோ அந்த தயாரிக்கிற விதத்தில் வந்து மெத்தனால் அதிகமாச்சு. மெத்தனால் இல்லாமல் அந்த கள்ளச்சாராயம் கிடையாது. ஆனால் அந்த மெத்தனாலுடைய அளவு அதிகமாகி போய் தான் ஜாஸ்தியாக இப்போ 30 mlக்கு மேலே இருக்குன்னு அநேகமாக ஒவ்வொருத்தன் குடித்ததும், ஒவ்வொருத்தன் குடித்த அந்த அளவில் வந்து 30 மில்லி அளவுக்கு மேலே இருந்தால் தான் உடனே செத்துருப்பாங்க. அந்த மாதிரியான அந்த செத்துருக்காங்க. இன்னும் சில பேர் செத்து போகிற அளவில் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறாங்க. அப்போ இதில் பேட்ரு என்னென்னு கேட்டால் பல விஷயங்கள் இதில் கவனிக்கணும். நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நீங்கள் விற்கக்கூடிய அரசாங்கம் விற்கக்கூடிய சாராயத்துலையும் கேடு இருக்கா இல்லையா? இருக்குது. என்னட்டா போதை வருவதற்காக செல்வதுனால நம்ம நரம்பு மண்டலத்தை பாதித்து தாங்க போதை வரும். நல்லா இருக்கிறவனுக்கு அப்படி ஒன்றும் தெரியாமல் புரிஞ்சா என்ன அர்த்தம்? நரம்பை கெடுக்குன்னு தானே அர்த்தம். அது உடனே தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக போய் என்ன செய்யும், அவனுக்கு கல்லீரலிருந்து ஒவ்வொரு உறுப்புகளையாக கெடுத்து கெடுத்து கடைசியில் நாசமாக போகிறது. அப்போ அதுக்கு ஒரு பழக்கமாக்குனது முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால், இந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடிவிட்டு எல்லா விதமான போதைகளில் இருந்தும் மக்களை காக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. இந்த பழக்கமே இல்லாமல் வந்து போய் குடிப்பானா? குடிக்க மாட்டான். ரெண்டாவது வந்து எல்லா போதைப் பொருள்களும் இந்த மதுபானத்தை தவிர, அரசாங்கம் விற்கிற டாஸ்மாக்கை தவிர எல்லா போதைப் பொருள்களும் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் வந்து நினைஞ்சிருக்கு, கஞ்சா அப்படின்னு எல்லாம் தடுத்து வச்சுக்கிறான்ல, எல்லாமே தடை செஞ்சு வச்சுக்கிறான். ஹெராயின் என்னென்னமோ சொல்கிறாங்க, அனைத்துக்கும் தடை இருக்குது. ஆனால் கிடைக்குதா இல்லையா? இந்த மெத்தனால் மட்டுமா கிடைக்கிறது? கஞ்சா வேணுமா கிடைக்கும், அபின் வேணுமா கிடைக்கும், ஹெராயின் வேணுமா கிடைக்கும். அப்போ எல்லாமே நாட்டில் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதில் எவனாவது செத்தா மட்டும் குய்யோ முய்யோன்னு கூப்பாடு போடுறாங்க. ஓவராக சாப்பிட்டு போட்டு செத்து போனால் மட்டும் கூப்பாடு போடுறாங்களே தவிர, இந்த மெத்தனால் கலந்த சாராயம் இன்னைக்கு தானா இருக்குன்னா 25 வருஷமாக இருக்கிறது.
அப்படி தயாரிக்கும் போது நெஞ்சிட்டான் ஒரு தடவை கூட விட்டான், அவ்வளோதான். ஒரு தடவை நெஞ்சிட்டான். அது பெரிய தொழிற்சாலை வச்சு நடத்துகிறவன்லாம் கிடையாது, சும்மா சாதாரண கிராமத்து ஆளுகளை தான் 3 பேரை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. என்ன 20 ரூபாய்க்கு வாங்கி அதை 2000 ரூபாய்க்கு விற்கிறது, அவ்வளோ. 20 ரூபாய்க்கு மெத்தனால் வாங்க வேண்டியது 2000 ரூபா சாராயமாக அதை ஆக்கி போடலாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இது நடக்குது என்று சொன்னால், அப்போ மதுவிலக்குத்துறை என்ன செய்கிறது, போலீஸ் என்ன செய்கிறது? போலீஸுக்கு தெரியாமல் இந்த மாதிரி பாக்கெட் விற்கிறதுன்னு இருக்குமா? கஞ்சா விற்கிறதுனா போலீஸுக்கு தெரியும், அபின் விற்கிறது போலீஸுக்கு தெரியும், இந்த சாராயம் விற்கிறது இவங்க மூணு அந்த மாவட்டத்தில் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, வேறு மாவட்டத்தில் இல்லைன்னு உங்களுக்கு சொல்ல முடியுமா? மெத்தனால் ஜாஸ்தியாக ஒன்றும் கலக்கலாம், அங்கேயும் கிடைச்சிட்டு தான் இருக்குது, எல்லா பக்கமும் கிடைக்கிறது. அப்போ பொதுவாக போலீஸ் துறையில் அனைத்தும் மாமூல். அடிப்படை நாசத்துக்கு என்ன காரணம்னு கேட்டால் ஹெல்மெட்டு போடுமா, எவனா போடுறானா அவனுக்கு உரியதை லஞ்சத்தை வாங்கிட்டு விட்டத்தான் செய்கிறான். 10 மணிக்கு முன்னாடி சென்னைக்குள்ளே லாரி வரக்கூடாதுங்கிறாங்க, 10 மணிக்கு முன்னாடி வரத்தான் செய்கிறான். என்ன கையை நீட்டி காசை வாங்கிட்டு உள்ளே விட்றாங்க. போலீஸ் சும்மா 10 ரூபா காசை வாங்கிட்டு பிரதான நேரங்களில் லாரிகள்லாம் சென்னைக்குள்ளே வரத்தான் செய்கிறது. வெறும் 10 ரூபா, ஒரு 10 ரூபா காசுக்காக வேண்டி சட்டத்தை என்ன செய்கிறான், வளைக்கிற காட்சியெல்லாம் பார்க்குறீங்க. அந்த புக்கு இருக்கா இந்த புக்கு இருக்கான்லாம் கேட்பான். ஒன்றும் இருக்காட்டி என்ன செய்யணும், அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்ல, எடுக்க மாட்டாங்க. 500 ரூபா கொடு, 1000 ரூபா கொடு. அப்போ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே சட்டப்படி கடமையாற்றுவதற்கு லஞ்சம் வாங்குறதையே தொழிலாக கொண்ட ஒரு சிஸ்டம் போலீஸ் சிஸ்டம். நம்ம நாட்டில் உள்ள போலீஸ் சிஸ்டம் அந்த மாதிரி இருக்கிறது. நடபாதையில் கடை போடுறான், கடை போடுறது இப்போ பிறகு இடைஞ்சல் தானே, ஒன்றும் கடையை மூடி இழுத்து போட்டு அனுமதி கொடுக்காத. என்ன செய்வாங்க, டெய்லி 200 ரூபா கொடு, நடைபாதையில் கடையை போட்டுக்க டெய்லி 200 ரூபா கொடு. அப்போ நடைபாதையிலேருந்து வியாபாரம் பண்ணுறவன்ட்ட லஞ்சம், எந்த ஒரு தள்ளு வண்டிக்காரன்ட்ட லஞ்சம், எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் என்ன செய்கிறது, கடை ஒவ்வொரு கடைக்காரன்ட்டுமே 4 வாசலில் வண்டி நின்றுச்சு சொன்னால் நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுது, ஒரு தொகையை தாங்கன்னு வாங்கிக்கிறாங்க. அப்போ இந்த போலீஸுங்கிற ஒட்டுமொத்த போலீஸு துறையை கீழேருந்து மேலே வரைக்கும் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். அப்போ கஞ்சா விற்கிறது அவனுக்கு தெரியும், அதில் உள்ள கமிஷன் போலீஸுக்கு போயிடும். அப்படின்னு அங்கே விற்கிறது போலீஸுக்கு தெரியும், அவனுக்கு உரிய கமிஷன் இன்ஸ்பெக்டர்லேருந்து இப்போ கான்ஸ்டபிள்லேருந்து எல்லாருக்கும் என்ன செய்யும், கமிஷன் போயிடும். அப்போ இந்த சிஸ்டம் சரியில்லை என்றது வந்து இது திமுக ஆட்சியில் அண்ணா திமுக ஆட்சி அதெல்லாம் கிடையாது. டோட்டல் சுதந்திர இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையுமே காவல்துறையின்றாலேயே லஞ்சம் லாவண்யம் அந்த வெள்ளைக்காரங்காலத்தில் உள்ள சிஸ்டத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இதை சீர்படுத்தாத வரைக்கும் இதை உங்களுக்கு ஒழிக்க முடியாது. சும்மா ஏதாவது 4 பேர் செத்தோன்னு இப்போ அது 50 லட்ச ரூபா கொடுக்குறோம், 40 லட்ச ரூபா கொடுக்குறோங்கிறாங்க. முதல் குடிகாரனுக்கு எல்லாம் கொடுக்கலாமா? நம்ம வரி பணத்தை எடுத்து நம்ம வரி பணத்தை கொடுத்துருக்குறோம், ஏதோ சுதந்திர போராட்ட தியாகி கொடுக்குற மாதிரி என்ன செய்கிறாங்க, ஒரு குடிச்சு செத்தவனுக்கெல்லாம் 10 லட்ச ரூபாய் குடும்பத்துக்கு கொடுக்குறோம், ஒரு அரசு வேலை கொடுக்கணும் பத்தாதுன்னு ஒருத்தர் கத்துறாரு, 50 லட்சம் கொடுக்கணும்னு ஒருத்தர் கோரிக்கை வைக்கிறாரு. அடே, நீங்கள்லாம் சமூக விரோத செயலை செய்கிறீங்க, உங்களுக்கு கெடுத்துக்கிற ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை தடுத்தா தானே நாளைக்கு குடிக்க மாட்டான். இப்போ நல்லா குடிப்பாங்க, என்ன செய்வாங்க, செத்தாலும் கவலை இல்லை, நீ போய் பொண்டாட்டி அனுப்பி விடா, போய் குடிச்சிட்டு வா, செத்தின்னா 10 லட்சம் ரூபா. அப்போ அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்கிறாங்கன்னா வந்து இதான் நடவடிக்கை. இதை வந்து சும்மா அந்த நேரத்துக்கு நடவடிக்கை எடுக்காமல் போலீஸ் துறையில் வந்து லஞ்சத்தை கடுமையான முறையில் என்ன செய்யணும், அது கடும் தண்டனை கொடுக்கணும். லஞ்சத்தில் மாட்டினார்னு சொன்னால் அவரை வந்து உடனே சஸ்பெண்ட் பண்ணணும், டிஸ்மிஸ் பண்ணணும், எந்த வேலையும் வைக்கக்கூடாது, கைது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணுங்கிற அளவுக்கு போலீஸ் மட்டும் இல்லை, மற்ற துறை வாங்குவதில் போலீஸ் லஞ்சம் ரொம்ப கொடுமையான விஷயம். சிங்கப்பூர்லாம் நீங்கள் அதை பார்க்கவே முடியாது. ஏன்னு கேட்டால் அங்கே எல்லாம் வேலைக்கு எடுக்கும்போது இராணுவத்தில் பயிற்சி எடுத்துவிட்டு தான் வேலைக்கு வர முடியும். இந்த போலீஸில் சேர்றவனுக்கெல்லாம் இராணுவத்தில் 3 வருஷம் பயிற்சி கொடுத்துருந்தேன்னு வைங்களேன், இந்த லஞ்சம் டிசிப்ளின்லாம் கற்றுக் கொடுத்துருவாங்க. டிசிப்ளின் கற்றுக் கொடுத்துட்டு வந்தான்னு சொன்னால் லஞ்சம் வாங்க மாட்டானே. இவங்க அந்த மாதிரி எந்த டிசிப்ளின் கிடையாது. போலீஸ் வேலைக்கு, எந்த வேலைக்குமே, எந்த அரசு வேலைக்குமே டிசிப்ளின் கிடையாது. அப்போ டிசிப்ளினோடு வரக்கூடிய நாடுகள்லாம் என்ன செய்யணும், இராணுவத்தில் பயிற்சி கொடுத்துட்டு 3 வருஷம் இராணுவத்தில் வேலை பார்த்துட்டு தான் அரசு வேலைக்கு வர முடியும். அரசு வேலை பெறுவதற்குரிய தகுதி அந்த மாதிரி வச்சுருக்கிற நாடுகளில் லஞ்சம் வாங்க மாட்டான். அந்த டிசிப்ளின் தான் கற்றுக் கொடுப்பான் இராணுவத்தில். அதெல்லாம் இல்லாத ஒரு காரணத்தினால பேசிக்காகவே நாசமாகி கிடக்கிறது. இன்னும் நிறைய நடக்கும். சும்மா இந்த நேரத்துக்கு 10 ரூபா கொடுப்பதுனாலையோ, 2 இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் டிஸ்மிஸ் பண்ணதுனாலையோ, கலெக்டரை மாற்றினதுனாலையெல்லாம் இது உதவாது. நாடு பூரா இன்றைக்கும் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த அளவு ஜாஸ்தியாகி போச்சு, அவ்வளோதான். மெத்தனால் கலந்த சாராயம் வந்து விற்கப்படவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவு கூடி போன காரணத்தினால் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு என்பது என்ன செய்யணும், அரசாங்கம் உணர்ந்து இந்த டாஸ்மாக்கை மொத்தமாக மூடணும். போலீஸ் துறையில் லஞ்சம்ங்கிற பேச்சுக்கு இடம் இல்லாத அளவுக்கு என்ன செய்யணும், முழு அளவுக்கு சீர்திருத்தத்தை பண்ணியாக வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக வைத்து முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.